இன்னைக்கு ஒரே கூட்டம் அழுது?
இன்னைக்கு தெரிஞ்சிடும் கேப்ரியல், உங்களுடைய பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கான்னு.
Ah, praise Lord, praise Lord.
டேய் லாடே அவர்தான்.
Sorry, praise be to God.
ஏ நகர் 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 நகர், நீ பிரேயர் பண்றியா? நீ பைபிள் படிக்கிறியா? நீ ஃபெலோஷிப்ல இருக்கியா? நீ சண்டே கிளாஸுக்கு வரியா? ஐயா நீயா என்ன பேர்? நான் பிரேயர் பண்ணுவேன், பைபிள் படிப்பேன், எல்லா கூட்டத்துலயும் கலந்துப்பேன், பத்து ஃபெலோஷிப்ல இருக்கேன், சண்டே கிளாஸ்லாம் கூட போவேன்.
உங்க பேர் என்ன?
என் பேரு உப்பு உபவாசம்.
உப்பு சாரம் கத்து போச்சான், உன் பேர் இல்ல.
அது எப்படி இருக்கும்? நீங்க தானே உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்க, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். என் பேரு உபவாசமணி.
நீ உலக பார்வைக்கு ஜெபம் பண்ண, உலக பார்வைக்கு உபவாசம் இருந்த உன் பேர் ஜீவ புஸ்தகத்துல இல்ல.
Next.
உங்க பேர் என்ன?
என் பேரு நல்ல முத்து. நான் எல்லாருக்கும் நல்லது செய்வேன்.
திருட்டு திருட்டு போன ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிச்சு கவர்மெண்ட் வேலை கொடுத்தா ஊரெல்லாம் ஏமாத்தி லஞ்ச காணிக்க போடுற ஆண்டவரே, உங்களுக்கு இதுல பெருமை வேற. இதெல்லாம் பரலோகத்துல விட்டுறாதீங்க ஆண்டவரே.
என்ன உள்ள விடலையா? நல்லது செஞ்சா மட்டும் போதாதா, உண்மையா இருக்கும். நெக்ஸ்ட்.
ஆண்டவரே ஆண்டவரே,
இதெல்லாம் ஆக்டிங் தான்ப்பா, இதெல்லாம் பார்த்து பழகிடுச்சு.
ஆக்டிங் தானா? நீரு கேப்ரியல், இந்த கேஸை நான் பாத்துக்கிறேன். உங்க பேர் என்ன?
என் பேரு ஜெபமணி. நான் ஜெபிச்சா அந்த ஆவியானவர் இறங்கி வருவாரு. அந்நிய பாஷைலாம் கூட பேசுவேன். ஆண்டவர் அதுதான் உமக்கே தெரியுமே.
ஆண்டவரே, சர்ச்சில் அந்நிய பாஷை, ஆனா கொடாடியில வேற பாஷை. இதெல்லாம் பரலோகத்துல விட்டுறாதீங்க ஆண்டவரே, பரலோகமே ரெண்டாயிடும்.
சரி, அதை விடுங்க. எங்க பக்கத்து வீட்டு பங்கஜம், அவ பேர் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
இல்ல இல்ல,
அது எப்படி இருக்கும்? என் பேரே இல்லை, அவ பேர் எப்படி இருக்கும்? வாடி, உன் வாயை நரகத்துல கிழிச்சிடுறேன். Come on guys.
Next.
உங்க பேர் என்ன? என் பேரு கிரேஸ். உங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல இருக்கு. உலகத்துல கர்த்தருக்காக உண்மையா இருந்ததால உத்தம ஊழியக்காரனான உங்களை கர்த்தர் அவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க கூப்பிடுறாரு.
Welcome. Next.
உங்க பேர் என்ன?
என் பேர் பிளெஸ்ஸி.
நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கீங்க. நீங்க நீங்க ரட்சிக்கப்படாத உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இருந்து கிறுக்கி போடப்பட்டிருக்கு.
என்ன, என் பேரா? நான் ஏசப்பாக்காக உண்மையா வாழ்ந்தனே.
நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கீங்க, என்ன தப்பு பண்ணிருக்கீங்கன்ட்டு வெயிட் பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட்.
உங்க பேர் என்ன?
என் பேர் கண்ணம்மா.
நீங்க ரட்சிக்க நீங்க ரட்சிக்கப்படாததால உங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு.
என்ன ரட்சிப்பா? நான் கூட பிளஸ்ஸி அம்மா வீட்டில் டிவியில் பார்த்துருக்கனே. பிளஸ்ஸி அம்மா நீங்களா? நீங்களாச்சும் சுப பற்றி சொல்லியிருக்கலாமே பிளஸ்ஸி அம்மா.
நான் எங்க இருக்கேன்? இது என்ன இடம்?
நீங்க பரலோகத்துல இருக்கீங்க. உங்க பேர் என்ன?
பிரியா.
நீங்க ரட்சிக்கப்படாததால உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இல்ல.
பரலோகமா ஜீவ புஸ்தகமா அப்படின்னா என்ன? பிளஸி, நீயா? நீ கிறிஸ்டியன் தானே? ஒரு நாளாச்சும் ஏசப்பா பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கிறியா? நான் இந்த நிலைமைக்கு இருக்கேன்னா அது நீ தான் காரணம், நீ மட்டும்தான்.
ப்ளீஸ் அவளை விட்டுருங்க, நான் தான் தப்பு பண்ணேன். ப்ளீஸ் அவளை விட சொல்லுங்க.
விதைப்பின் காலத்துல விதைக்காமல் அறுப்பின் காலத்துல பிச்சை கேட்டாலும் ஒண்ணும் கிடைக்காது.
ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேனே ஏசப்பா. நான் சுவிசேஷம் சொல்லாதனாலப்பா ரெண்டு பேரப்பா நரகத்துக்கு போகிறாங்களே. நான் பண்ண தப்பை நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க. சுவிசேஷம் சொல்கிறது உங்கள் மேலே விழுந்த கடமை. அதை ஒவ்வொரு நாளும் மற்றவங்களுக்கு சொல்லுங்க.
சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார். சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார்.
சுவிசேஷம் சொல்றது உங்க ஒவ்வொருத்த ஒவ்வொருத்தரோட கடமை. தினமும் சுவிசேஷம் சொல்லிடுங்க. மறக்காம சுவிசேஷம் சொல்லிடுங்க.
Merry Christmas.
Merry Christmas.